இந்த சேலை எடுத்தீங்கன்னா 100 ரூபா, 150 ரூபா வித்து ப்ளவுஸோட. 100, 150, 150 ரூபாய்க்கு வித்து ப்ளவுஸோட எடுத்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக 200, 250 ரூபாய்க்கு விற்கலாம். இந்த மாதிரி ஃபேன்சியில் வரும். எல்லாமே 150 ரூபா தான். 150 ரூபா தான். நீங்கள் ஒரு பீஸ் எடுத்துக்கிட்டாலும் அதே 150 ரூபா தான். பண்டலாக எடுத்துக்கிட்டாலும் 150 ரூபா தான். 150 ரூபா தான். கிரேப் சில்க்கு ப்ளவுஸ் ஒரு பீஸ் வித்துருச்சு, ஒரு 5 பீஸ் விற்கலை அப்படின்னா ரிட்டர்ன் வாங்கிக்கிடுவோம். பியூர் காட்டனு பைப்பிங் மாடல் வந்துடும். இது 200 ரூபா சொன்னாலும் நல்லா உழைக்கும் எல்லாமே. சேலை எடுத்தீங்கன்னா 100 ரூபா. இப்படி பண்டலுக்கு 25 பீஸ் வரும். கட்டாக வேணாலும் கட்டாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி இது எடுத்தீங்கன்னா 150 ரூபா வித்து ப்ளவுஸோட. இது வந்து பண்டலுக்கு 25 பீஸு, கட்டாக வேணால் கட்டாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி காட்டன் சேலை இருக்குது, அதுவும் கட்டாக வேணால் கட்டாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட்டாக வேணால் கட்டாக எடுத்துக்கலாம். கட்டுக்கு 25 பீஸ் வந்துடும். இந்த பூனை எடுத்தீங்கன்னா இதுவும் பூனை தான் வித்து ப்ளவுஸோட 150 ரூபா. இந்த மாதிரி சுடிதார், ரெடிமேட் சுடிதார் தச்சது வித்து லைனிங்கோட. இது பேக்குக்கு வந்து 12 பீஸ் வரும். 12மே 12 கலரு, 12 டிசைனாக இருக்கும். அது வந்து எல் சைஸு, இது வந்து எக்ஸல் சைஸு. இது பேக்குக்கு 12 பீஸ் வந்துடும். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை சிம்மக்கல் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி பழைய சொக்கனார் கோயிலிருந்து ஒரு 10 கடை தள்ளி செல்லப்பா பழ கடைன்னு இருக்கும். அந்த கடைக்கு ஆப்போசிட்டில் நம்ம சரவணா சாரீஸ் ராஜ் ரெடிமேட்ஸ்னு சொல்லி நம்ம கடை இருக்குது. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா 100 ரூபாலேருந்து சேலை இருக்குது. 100 ரூபாய்க்கு பூனஞ்சேலை, அதில் ஜாக்கெட் வராது. 150 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா வித்து ப்ளவுஸோட வந்துடும் பூனஞ்சேலை. வாங்க நாம இப்போ ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்க்கலாம். 100 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா பூனஞ்சேலை, அது எந்த மாதிரி இருக்குன்னா இந்த மாதிரி வந்துடும். ஒரு கட்டுக்கு 25 சேலை வரும். 25மே வேற வேற டிசைனாக வரும். எல்லாமே சாஃப்ட் பூனமாக தான் இருக்கும். சாஃப்ட் பூனம், கிரேப்பு எல்லாமே கலந்து வரும். அதில் உங்களுக்கு பிடிச்சது வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை பண்டலாக வேணாலும் எடுத்துக்கலாம். இப்படி வேறு வேறு டிசைன்ஸு, கலர்ஸ், லைட் கலர்ஸ் வரும், டார்க் கலர்ஸ் வரும், இந்த மாதிரி சீக்வன்ஸ் வரும். 25மே 25 டிசைனாக வரும். ஸ்டோன் வச்சு வரும், கல் வச்சாப்புல வந்துடும். இப்படி தான் ஒரு கட்டுக்கு வந்து 25 பீஸ் வந்துடும். இந்த 25 பீஸ் உங்களுக்கு பிடிச்சாதான் எடுத்துக்கலாம், இல்லை பண்டலாக வேணாலும் எடுத்துக்கலாம் நம்மக்கிட்ட. இப்போ வியாபாரத்துக்கு எடுக்கிறீங்க அப்படிங்கன்னா இப்படி பண்டலாக எடுத்துட்டீங்க அப்படின்னா 25 பீஸ் வரும். அந்த 25 பீஸில் உங்களுக்கு வந்து சப்போஸ் ஒரு 20 பீஸ் வித்துருச்சு, ஒரு 5 பீஸ் விற்கலை அப்படின்னா பணம் ரிட்டர்ன் தர மாட்டோம். அதுக்குரிய பீஸு பொருளாக கொடுத்துருவோம். இது வந்து 100 ரூபா சேலை. இதுக்குள்ள வந்து ப்ளவுஸு வராது. அதே மாதிரி வித்து ப்ளவுஸு 150 ரூபா நம்மக்கிட்ட, வெறும் 150 ரூபாய்க்கு தரோம்.
இதில் வந்து எல்லாமே ப்ளவுஸோட வந்துடும். இது அதே மாதிரி சாஃப்ட் மெட்டீரியலாக வந்துடும். இதில் எல்லாமே ப்ளவுஸோட தான் வரும். அதே மாதிரி இதுவும் 25 பீஸ் பண்டலாக வரும். இது 150 ரூபா பூனம் வித் ப்ளவுஸோட. இதுவும் 25 பீஸாக வரும். பண்டலுக்கு 25 பீஸு வித் ப்ளவுஸு 150 ரூபா உங்களுக்கு. அதே மாதிரி இதுவும் நீங்கள் பண்டலாக எடுத்துட்டீங்க அப்படின்னா 20 பீஸ் வித்துருச்சு, ஒரு 5 பீஸ் விற்கலை அப்படின்னா ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். ரிட்டர்னாக அமௌண்ட்டு தரமாட்டோம், பீஸுக்கு பீஸ் கொடுத்துருவோம். இது 150 ரூபா வித் ப்ளவுஸோட வந்துடும். இப்படி ஸ்டோன் வச்சு வரும், ஸ்டோன் இல்லாமல் வரும். இந்த மாதிரி ப்ளவுஸு. இது வந்து ப்ளவுஸு, இது முந்தானி, இது உடம்பு. ஃபுல்லாக இந்த டிசைன் வந்துடும். செக்குடு மாடலு வித் ப்ளவுஸோட வந்துடும். இதுலேயே டிசைன்ஸ் வந்தீங்கன்னா நிறையா இருக்குது. கிரேப்பு, இது வந்து கிரேப்பு. முதல் காமிச்சது பூனம், இது வந்து கிரேப்பு. பண்டலுக்கு 25 பீஸு, 25மே வேறு வேறு டைப்பில் வந்துடும். இதை எடுத்தீங்கன்னா ப்ளவுஸு, இது முந்தானி வந்துடும், இது சாரீ. இது எல்லாமே நான் காமிக்கிறது எல்லாமே வித்து ப்ளவுஸ் தான். 150 ரூபா தான். நீங்கள் ஒரு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், பண்டலாக வேணாலும் எடுத்துக்கலாம். 150 ரூபா தான். இது எல்லாமே நான் சொல்கிறது எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான். 100, 150 எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான். நீங்கள் ஒன்றா எடுத்தாலும் அதே ரேட்டு தான், பண்டலாக எடுத்தாலும் அதே ரேட்டு தான். இப்போ மற்ற கடையில ரிட்டர்ன் வாங்க மாட்டாங்க. நம்ம ஏன் ரிட்டர்ன் வாங்குறோம் அப்படின்னா, பர்டிகுலர் பண்டலுக்கு வந்து 25 பீஸ் வரும். ஒரு சில பேர்த்துக்கு 25ல் 20 பிடிக்கும், 5 பிடிக்காம இருக்கும். அந்த ஒரு ஆப்ஷன் நம்ம கொடுக்குறோம். அடுத்து எடுத்தீங்கன்னா 150 ரூபா. 150 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா கிரேப் சில்க்கு, வெறும் கிரேப்பாக வரும். இந்த மாதிரி கிரேப் சில்காக வரும். இது 150 ரூபா. ஆனால் ப்ளவுஸ் வராது, ஒன்லி கிரேப்பாக தான் வரும். இதில் பூனமோ எதுவுமே வராது. இதை எடுத்தீங்கன்னா 150 தான். இதுலேயும் ப்ளவுஸு வராது, கண்டிப்பாக ப்ளவுஸ் வராது. 5.5 மீட்டர் பக்காவாக இருக்கும். நீங்கள் ஒன்றா எடுத்தாலும் அதே 150 தான். கட்டுக்கு 25 பீஸ் எடுத்தாலும் 150 தான் ஒரு சேலை. இது பூராமே கிரேப் சில்காக வரும். 150 ரூபா தான் கிரேப் சில்க்கு. இது வந்து 150 ரூபா தான். இது முந்தானி. இதில் வந்து ப்ளவுஸ் வராது. இது முந்தானி, இது சாரி. சாரி ஃபுல்லாக இந்த ஃப்ளவர் டிசைன் வந்துடும், செம்பருத்தி பூ மாதிரி. இது பூராமே 150 ரூபா தான். கிரேப் சில்க்கு, ப்ளவுஸ் வராது. பண்டலுக்கு 25 பீஸ் வரும். நீங்கள் 25 வேணால் 25 எடுத்துக்கலாம், இல்லை ஒரு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ரேட் வந்து 150 தான் அது. இதுவும் கிரேப்பு தான். அதை 150 ரூபா சொன்னீங்களா அந்த ஐட்டம். இது முந்தானி உங்களுக்கு. இது சாரி, உடம்பு ஃபுல்லாக இந்த ஃப்ளவர் டிசைன் வந்துடும்.
இப்போ நம்ம கடையில் 100 ரூபாய்க்கு பார்த்தீங்க, அதில் வந்து ப்ளவுஸ் வராது கண்டிப்பாக. அது 5.5 மீட்டர் தான், அதில் ப்ளவுஸ் வராது. அதே மாதிரி 150 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா வித்து ப்ளவுஸும் இருக்குது, வித்தவுட் ப்ளவுஸும் இருக்குது. வித்து ப்ளவுஸ் எடுத்தீங்கன்னா கிரேப்பு பூனை எல்லாம் கலந்து வரும். 150 ரூபா ப்ளவுஸு இல்லாமல் எடுத்தீங்கன்னா அது கிரேப்பு மட்டும்தான் வரும் 150 ரூபாய்க்கு. காட்டன் சேலை எடுத்தீங்கன்னா 150 ரூபா. இதில் வந்து ப்ளவுஸ் வராது, இந்த மாதிரி வந்துடும். 150 ரூபா காட்டன் சேலை. எல்லாமே டிசைன் வந்து தனித்தனி டிசைன் தான் வரும். வந்த டிசைனே திருப்பி வராது. ஒரு கட்டுக்கு அதே மாதிரி இதுலேயும் 25 பீஸ் தான் வரும். எல்லாமே வந்து சில்க் காட்டன் 25 பீஸ் வரும். கட்டுக்கு வந்து 25 பீஸு, 25மே 25 கலராக தான் வரும். ஜாக்கெட் வராது. டிசைனை வேணால் பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி வந்துடும். சில்க் காட்டன் இது எல்லாமே கலந்து வரும்.
ஆனா என்னோட ஷாப் ஒன்று.
இருக்கலாம். இது பூராமே முந்தானி 150 ரூபா.
ப்ரைஸ் எவ்வளோங்க?
சில்க் காட்டன் கட்டுக்கு 25 வரும். இதில் ப்ளவுஸ் வராது. 150 ரூபா தான். நீங்கள் ஒரு பீஸ் எடுத்துக்கிட்டாலும் அதே 150 ரூபா தான். பண்டலாக எடுத்துக்கிட்டாலும் 150 ரூபா தான். எல்லாமே கட்டுக்கு 25 பீஸ் வரும். எல்லாமே சிங்கிள் டிசைன் தான். ஜாக்கெட் வராது. பிடிச்சதை எடுத்துக்கலாம். நீங்கள் சிங்கிள் பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். 150 ரூபா தான். கட்டுக்கு 25 பீஸ் வரும். 25 பீஸ் பண்டலாகவும் எடுத்துக்கலாம். பண்டலாக எடுத்துக்கிட்டீங்க, அதில் ஒரு 25 பீஸ் இருக்குது, 20 பீஸ் வித்துருச்சு, ஒரு 5 பீஸ் விற்கலை அப்படின்னா ரிட்டர்ன் வாங்கிக்கிடுவோம். இது ஓப்பன் பண்ணாமல் இருக்கணும். ரிட்டர்ன் வாங்குறதா இருந்தால் இதே மாதிரி நாங்கள் கொடுத்தது எப்படி இருக்கோ அதே மாதிரி கொண்டு வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா நாங்கள் ரிட்டர்ன் வாங்கிட்டு அதுக்கு தகுந்த பீஸை நாங்கள் கொடுத்துருவோம். ஸ்டோன் வச்சு வரும், சில்க்குன்னு சொன்ன இந்த மாதிரி ஃபேன்சியில் வரும். எல்லாமே 150 ரூபா தான். நம்மக்கிட்ட எடுத்து வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த 100, 150, 150 ரூபாய்க்கு வித்து ப்ளவுஸோட எடுத்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக 200, 250 ரூபாய்க்கு விற்கலாம். அதை ரகம் பிரித்து நீங்கள் விற்கிறவங்களும் இருக்கிறாங்க. இல்லை நம்ம எப்படி எல்லாமே 150 ரூபாய் கொடுக்கணும், நீங்கள் அதே மாதிரி ஆவரேஜாக நீங்கள் 200 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிங்கன்னா இன்னும் உங்களுக்கு கூடுதலாக சேல்ஸ் ஆகும், நல்ல மார்ஜின் கிடைக்கும். இப்போ மற்ற கடையெல்லாம் நான் வந்து ரிட்டர்ன் வாங்க மாட்டாங்க. நம்ம ஏன் அந்த ஆப்ஷன் கொடுக்குறோம் அப்படின்னா, இப்போ முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து அந்த ஐடியா இல்லாமல் இருக்கும். அதனால் வந்து நம்ம பண்டலாக எடுக்கிறாங்க, ஒரு 20 பீஸ் வித்துருச்சுனே, ஒரு 5 பீஸ் விற்கலனே, ரிட்டர்ன் வாங்கிக்கிங்கண்ணே அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம அதை வாங்கிட்டு அதுக்கு தகுந்த பீஸ் நம்ம கொடுத்துட்றோம். அது போக நம்ம கடையில் எடுத்தீங்கன்னா top, legging, shawl, blouse bit, churidar material, readymade churidar எல்லாமே இருக்குது. ஹோல்சேல் ப்ரைஸு 450 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இந்த மாதிரி வித்து லைனிங்கோடு வந்துடும். இது எல்லாமே வந்து வித்து லைனிங்கோட ரெடிமேடு தச்சது. எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் இந்த 3 சைஸுமே வரும். 3 சைஸுமே ஒரே ரேட்டு தான், 450 ரூபா. வித்து லைனிங்கோட தச்சு வந்திருக்கும். ஒரு பீஸ் வேணால் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள்.
Cotton material.
ஆமாம், காட்டன் இந்த மாதிரி ரெடிமேடு தச்சு வந்துடும். ப்ளஸ் வந்து வித்து லைனிங், உள்ள லைனிங் போட்டு தச்சிருப்போம். Double XL, L, XL, double XL மூணுமே ஒரே ப்ரைஸ் தான். சைஸுக்கு ரேட்டு கிடையாது. நீங்கள் எந்த சைஸ் வேணால் எடுத்துக்கலாம். 3XL 4XL மட்டும் எடுத்தீங்கன்னா அது தனி ரேட்டு வந்துடும். இது பட்டேலா மாடல் மாதிரி வந்துடும்.
இது ஹோல்சேல் ப்ரைஸ்.
ஹோல்சேல் ப்ரைஸ் தான். நீங்கள் ஒரு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், மொத்தமாக எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒன்று வேணால் ஒன்று எடுத்துக்கிறாங்க. உங்கள் சேல்ஸுக்கு எடுத்துக்கிங்கன்னா நீங்கள் இதை வந்து 550 550க்கு தான் நல்லா இல்லைன்னா சேல்ஸ் ஆகும். நம்மக்கிட்ட வாங்கி எடுத்து சேல்ஸ் பண்ணுறவங்க. நம்ம 450 கொடுக்குறோம், 450 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 3 சைஸுமே ஒரே ரேட்டு தான், எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல். ஒரு பண்டலுக்குன்னு பார்த்தீங்கன்னா 12 பீஸ் வரும். கேட்லாக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 12 கலர் வரும், 12 டிசைன் வரும். இந்த மாதிரி 12மே 12 டிசைனாக வந்துடும். ரிப்பீட்டு வந்ததே வராது. இது எல் சைஸு, டபுள் எக்ஸ்எல் இந்த மாதிரி பேக்கிங்கில் வந்துடும். 12 பீஸ் பேக்கிங்கில் வந்துடும். நீங்கள் 12 பீஸ் பேக்கிங்காக எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு ஓன் யூஸுக்கு 1 2 வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். 450 தான், 450 ரூபா. இந்த காட்டன் சேலைன்னு சொன்னது 150 ரூபா. இப்படி பண்டலில் வந்துடும். நம்மக்கிட்ட வாங்கி சேல்ஸ் பண்ணுறவங்க பணம் ஜிபே போட் பண்ணி விட்ருவாங்க. நாங்கள் இந்த மாதிரி பண்டலில் பார்சல் பண்ணி விட்ருவோம் வெளியூர்களுக்கு. வெளியூர்லேருந்து வர முடியாதவங்க பணம் ஜிபே பண்ணி விட்ருவாங்க. பண்டல் போட்டு அவங்க அட்ரஸுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். டிரான்ஸ்போர்ட் எந்த அட்ரஸ் சொல்கிறாங்களோ அந்த அட்ரஸுக்கு நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம். அதே மாதிரி ரெடிமேட் சட்டை வேணாலும் எடுத்துக்கலாம். 200 ரூபாய்க்கு இருக்குது. ரெடிமேட் பியூர் காட்டன் இது நல்லாயிருக்கும், மெட்டீரியல் நல்லாயிருக்கும். இதெல்லாம் பாக்ஸ் ஐட்டம், நம்ம சொந்த தயாரிப்புனால 200 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஆஃபு ஃபுல்லு ரெண்டுமே ஒரே ரேட்டு தான், 200 ரூபா ரெடிமேட் சட்டை. அதே மாதிரி பிராண்டட் லெக்கின் வேணாலும் இருக்குது. பிராண்டட் லெக்கின் வந்து ஸ்டார்டிங் 100 ரூபா, 100, 150, 200 லெக்கினை பொறுத்தளவுக்கு. காட்டன் நைட்டி எடுத்திங்கன்னா 150 ரூபால இருந்திருக்கு. இந்த மாதிரி 150 ரூபா பியூர் காட்டன். இதில் ஜிப்பு இருக்கும், எலாஸ்டிக் இருக்கும். இது வந்து 150 ரூபா. இது ஒரு பீஸாக எடுத்தாலும் அதே ரேட்டு தான். நம்மகிட்ட வாங்கி எடுக்கிறதா இருந்தாலும் எடுக்கலாம். கட்டுக்கு 10 பீஸ் வந்துடும். இது 150 ரூபா. நல்லா சைஸு பெருசாக இருக்கும்.
சைஸ் வந்து XXL size பெருசாக வந்துடும். இதில் பாக்கெட் வேணால் பாக்கெட் வச்சு வந்துடும், பாக்கெட் இல்லாமல் என்ன பாக்கெட் இல்லாமல் வந்துடும். வேறு காட்டன் நைட்டி கொஞ்சம் ஃபேன்சியாக வேணும், பியூர் காட்டன் இந்த மாதிரி கட்டாக வந்துடும். பியூர் காட்டனு பைப்பிங் மாடல் வந்துடும். இதில் வந்து ஜிப்பு மாடல் இருக்குது, ஜிப்பு இல்லாத மாடல் டைட்டானிக்னு சொல்லுவாங்க இந்த மாடலு. இந்த நெக்கில் வந்துடும். இது வந்து ஜிப்பு மாடல்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸ் வந்து
இல்லை, எல்லாமே ஒரே ப்ரைஸ் தான். இது வந்து முதல் சொன்னது 150 இந்த காட்டன் நைட்டி. இது வந்து கொஞ்சம் 200 ரூபா வரும். நல்லா இருக்கும், திக்னஸாக இருக்கும். GSM கூட திக்னஸாக இருக்கும், நல்லா இருக்கும். அதிலேயே வேணால் எலாஸ்டிக்கும் இருக்குது. 3 டைப்பில் இருக்குது நம்மக்கிட்ட. இது ஒரு மாடலு. இது வந்து பட்டைன்னு சொல்லுவாங்க, பட்டை டைப்பு. எலாஸ்டிக்குன்னு சொல்கிறது இந்த மாதிரி வரும். இது வந்து துணி நல்லா இருக்கும். 200 ரூபான்னு சொன்னாலும் நல்லா உழைக்கும். எல்லாமே சொல்கிறது ஹோல்சேல் ப்ரைஸ் தான். மெட்டீரியல் நல்லா இருக்கும். இந்த வீடியோவில் நான் ஓரளவுக்கு கலெக்ஷன் காமிச்சிருக்கேன், திருப்தியாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். சப்போஸ் நீங்கள் நெக்ஸ்ட்டு கலெக்ஷன் பண்ணால் இன்னும் நம்ம வந்து புது புது கலெக்ஷன் பார்க்கலாம். ஐயா, இப்போ வர கலெக்ஷன் அடுத்து வராது உங்களுக்கு. இப்போ காமிக்கிற கலெக்ஷன் வந்து அடுத்து ரிப்பீட் வராது உங்களுக்கு. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு டிசைனாக தான் வரும். நீங்கள் எடுத்து வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப்பாக இருக்கும், நல்லா யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இன்னொன்று வந்து நம்ம வந்து ரிட்டர்ன் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறனால அதுவும் உங்களுக்கு ஹெல்ப்பாக தான் இருக்கும். இப்போ ஒன்றும் தைரியமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். இப்போ 50 பீஸ் எடுக்கிறீங்க, ஒரு 40 பீஸு விற்றுருச்சு, ஒரு 10 பீஸு விற்கலை அப்படின்னா நம்ம கடையில் கொடுத்துட்டு அதே அமௌண்ட்டுக்கு நீங்கள் சாரீஸோ மற்ற எதுனாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ மற்ற கடையில் அந்த ஆஃபர் இருக்கா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம கடையில் ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ ஒரு பண்டலாக எடுத்தீங்கன்னா அதில் ஒரு 40 பீஸ் 50 பீஸ் வந்து நல்லா 50 பீஸுன்னு சொன்னீங்கன்னா ஒரு 40 செல்ஸ் ஆயிரும். அதில் ஒரு 10 பீஸ் சேல்ஸ் ஆகலை சார், என்னால் விற்க முடியலை, எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பாக பண்ணி தருவோம். அது அப்படியே நீங்கள் நம்ம ஓப்பன் பண்ணாமல் இருக்கணும். இப்போ ஓப்பன் பண்ணி கசங்கி அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அது கண்டிப்பாக பண்ண மாட்டோம். நான் அதையும் சொல்லிடணும் நம்ம முன்கூட்டியேவும். எதுக்குன்னா ஓப்பன் பண்ணிவிட்டு அடுத்த கஸ்டமர் எடுக்கிறதுக்கு யோசனை பண்ணுவாங்க. இப்போ நாங்கன்னா அது ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி அதே ரேட்டுக்கு நாங்கள் விற்றுருவோம். அதனால் எங்களுக்கும் லாஸ் ஆகாது, உங்களுக்கும் லாஸ் ஆகாது. பெனிஃபிட்டும் நல்லா பெனிஃபிட் கிடைக்கும்.
திரும்ப எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு சரக்கு எடுத்து
சரக்கு எடுத்துக்கலாம். நீங்கள் 10 இதில் விற்கலை எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னா நம்ம பண்ணி கொடுத்துடலாம். அது எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி நம்ம ஆன்லைனில் என்ன சொல்கிறோமோ அதே தான், நேரடியாக வந்தாலும் அதே ரேட்டு தான். நீங்கள் சிங்கிள் பீஸ் வந்து எடுத்தீங்கன்னா நேரடியாக வந்து அதே ரேட்டுக்கே எடுத்துக்கலாம். ஆன்லைனில் சிங்கிள் பீஸ் கண்டிப்பாக நாங்கள் பண்ணித்தர முடியாது, டைமிங் எங்களுக்கு ஒத்து வராது. இப்போ ஹோல்சேலில் பண்ணணும் அப்படின்னா ஆன்லைனில் கண்டிப்பாக பண்ணித்தரலாம். நீங்கள் ஜிபேவோ ஃபோன்பேவோ பேடிஎம்மோ பண்ணிங்கன்னா உடனே, இப்போ காலையில் பண்ணுறீங்க அப்படின்னா ஈவினிங் புக்கிங் பண்ணிடுவோம், உங்களுக்கு மறுநாள் வந்துடும் சரக்கு. தமிழ்நாடு பொறுத்தளவுக்கு ஒரு நாள் தான் உங்களுக்கு. இன்றைக்கி புக்கிங் நைட்டு பண்ணோம் அப்படின்னா காலையில் நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து இன்னும் புது புது கலெக்ஷன் நிறையா பார்க்கலாம். அடுத்து ஜாயின்ட் சாரியும் போடுற ஐடியாவில் இருக்கிறோம். அது இன்னும் டைம் எங்களுக்கு ஒத்து வரல. இதுவே நாங்கள் எங்களால் கரெக்டாக பண்ண முடியுது. நான் அடுத்து ஜாயின்ட் சாரி பார்த்தோம்னா அதுவும் இன்னும் ரொம்ப லோ ரேஞ்சில் எங்களால் கொடுக்க முடியும். அது கொஞ்சம் டைமிங் வேணும். இந்த வீடியோ பார்த்து இதில் ஏதாவது ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நிறையா கலெக்ஷன் பார்க்கலாம். Okay, thank you.